Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை செழிப்பு. இன்றைக்கு செழிப்பு என்ற தலைப்பில் யார் செழிப்பாக இருப்பாங்க? வேதம் சொல்லுது, எத்தனையோ ஆசீர்வாத நன்மைகள் இந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கு நம்ம மூன்று விதமான செழிப்பை யார் செழித்திருந்தாங்க, அந்த செழிப்பை பற்றி நம்ம கர்த்தருடைய வசனத்தை வச்சு நம்ம வாசிக்கலாம். கர்த்தருடைய வார்த்தை மூலம் நம்ம தெரிந்து கொள்ளலாம். செழிப்பை பற்றி வேதம் சொல்லுது. எனக்கு எத்தனையோ வித செழிப்பு இருக்குது உலகத்தில். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இருந்தால் நான் நல்லா இருப்பேனே, செழிப்பாக இருப்பேனே, ஆசீர்வாதமாக இருப்பேனே அப்படின்னு நம்ம சொல்லுறோம். இன்றைக்கு நம்ம செழிப்பாக வாழணும். கர்த்தருடைய பிள்ளைகள் ஆவிக்குரிய வாழ்வில் நம்ம செழிப்பாக வாழணும். கர்த்தர் நம்ம ஆசீர்வதிக்கிற தேவன். முற்பிதாக்கள் தன்னுடைய குமாரர்களை, குமார்த்திகளை, பிள்ளைகளை ஆசீர்வதிச்சாங்க. அவங்க சொல்லப்பட்ட ஆசீர்வாதம் பிள்ளைங்க மேலே வந்தது. அவர்களுடைய வாழ்க்கையில் அவங்க தீர்க்க தரிசன வார்த்தை, அந்த ஆசீர்வாத வார்த்தை அவங்களோட வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தையும் செழுமையும் நன்மையும் கொண்டு வந்தது. இன்றைக்கு யார் செழித்திருப்பார்கள்? முதலாவது கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான். முதலாவது கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான். நீதிமொழிகளின் புத்தகம் 28ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். பெருநெஞ்சன் வழக்கை கொழுவுகிறான், கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். கர்த்தர் மேல் நம்பிக்கை இருக்கிறவனோ செழிப்பான். ஆண்டவரே நம்பி இருக்கிறவங்க தான் நலமுடன் வாழ முடியும். இன்றைக்கு உறவுகளை நம்பி இருக்கலாம், பொண்ணை நம்பி இருக்கலாம், பொருளை நம்பி இருக்கலாம், ஆசையை நம்பி இருக்கலாம், அந்தஸ்தை நம்பி இருக்கலாம், பரம்பரை பரம்பரையா வர செல்வத்தை நம்ம நம்பி இருக்கலாம், ஐஸ்வர்யத்து மேல ஒரு நம்பிக்கை இருக்கும், அதை நம்பிக்கை இருக்கலாம். ஆனா அதன் மூலம் நமக்கு செழிப்பு வருமா? ஆனா கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். கர்த்தரை நம்புகிறவன் தான் இந்த பூமியில என்ன பண்ணுவான்? நலமுடன் வாழ முடியும். கர்த்தரை நம்புகிற தேவ ஜனமே, உங்களோட வாழ்க்கையில செழிப்பை வரணும்னா நம்ம முதலாவது கர்த்தரை நம்பி இருக்கணும். யார் செழிப்பா இருப்பாங்க? கர்த்தரை நம்பி இருக்கிறவங்க செழிப்பா இருப்பாங்க. தாவீது கர்த்தரை நம்பி இருந்ததுனால அவர் வர வர விருத்தி அடைந்தார், வர வர பலத்தன் வேதம் சொல்லப்பட்டிருக்கு. தானியேல் கர்த்தரை நம்பி இருந்தாரு, ஜெபத்துல உறுதியா இருந்தாரு தானியேல். தானியேலின் காரியம் ஜெயமா இருந்தது, நலமுடன் வாழ்ந்தாங்க. குடும்பங்களை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு செழிப்பு ஆசீர்வாதம். யோசேப்பு தன் சகோதரர்களால கைவிடப்பட்ட சூழ்நிலையிலையும் கர்த்தரை நம்பி இருந்ததுனால சிறைச்சாலைக்காரனுடைய தயவு கிடைச்சது. ஆனா எகிப்துக்கே அவர் அதிகாரி ஆனார் கர்த்தரை நம்பி இருந்ததுனால. வேதம் சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தரை நம்புகிறனோ செழிப்பான். கர்த்தரை நம்புகிற அன்பு தேவ ஜனமே, கர்த்தர் உங்களை நலமுடன் வாழ வைப்பார். கர்த்தர் உங்களை நலமுடன் வாழ வைப்பார். முதலாவது கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான். ரெண்டாவது சங்கீதங்களின் புத்தகம் 92ஆம் சங்கீதம் 12ஆம் வசனம். நீதிமான் பனையை போல் செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல் வளருவான். இப்படியே ஒரு விளக்கம் சொல்லப்பட்டிருக்கு.
செழிப்பாக வளர்கின்ற பனைமரத்தை போல் நீதிமான் இருப்பான். செழிப்பாக வளர்கின்ற பனைமரத்தை போல் நீதிமான் இருப்பான். லீபனோனின் கேதுரு மரத்தை போல் நல்லவன் இருப்பான். கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்ட மரங்களைப் போல் நல்லோர் வலிமையுடன் இருப்பார்கள். தேவனுடைய ஆலய முற்றத்தில் வலிமையோடு வளர்வார்கள், வலிமையோடு வளர்வார்கள். நீதிமான் எப்படி இருப்பானா, பனையை போல செழித்து, பனையை போல செழித்து லெபனோனில் கேதுரு போல அவனுடைய ஆசீர்வாத நன்மை, அது ஓங்கி வளர்கிற மரம், கேதுரு மரம், அது ஓங்கி வளர்கிற மரம். எந்த அளவுக்கு அது ஹைட் இருக்குதோ அந்த அளவுக்கு அது உள்ளுக்குள்ளேயும் பார்த்தா வேறு ஒன்று இருக்கும். அதை அசைக்க ஒருவரால முடியாது, அதை அசைக்க ஒருவரால முடியாது. நீதிமான் அப்படியாய் அசைக்கப்படாதபடிக்கு அவனுடைய வாழ்வு செழித்திருக்கும், ஆசீர்வாதமா இருக்கும், நன்மையினால் நிறைந்திருக்கும். நீதிமான் பனையை போல செழிப்பான், லெபனோனில் கேதுரு போல வளருவான். அவனுடைய வளர்ச்சி கேதுரு மரத்தின் வளர்ச்சியை போல, கேதுருவை போல வளருவான். அவனுடைய செழிப்பு அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு, ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கும். அன்பு தேவஜனமே, நீதிமான் பனையை போல செழிப்பான். அந்த பனை மரத்தை பத்தி சொல்லப்பட்டிருக்கு, பனை மரத்தை போல் நீதிமான் இருப்பான். செழிப்பாக வளர்கின்ற மரம், அது தண்ணி இல்லைனாலும் வளர்கின்ற மரம். கிராமங்கள்ல பார்த்தீங்கன்னா அதுக்கு பனை மரத்துக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சுறவங்களே கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா அது தன் காலத்தின் தன் கனியே கொடுக்கும். நுங்கு சீசன்ல நுங்கு கொடுக்கும், பனம்பழம் சீசன்ல பனம்பழத்தை கொடுக்கும். அது அதனுடைய அந்த இலைகள் வெட்டி அதை வீடு கட்டுவாங்க, கூரை வீடு கட்டுவாங்க, பனை ஓலையினால வீடுகள் கட்டுவாங்க. அந்த பனைமரம் எல்லாருக்கும் பயன்படுகிறதா இருக்குது. அந்த பனை ஓலையினால அநேக பொருட்களை செய்வாங்க. அந்த பனை மரத்தை வெட்டி வீடுகளுக்கு மரத்தை, அந்த பனை மரத்தை வெட்டி அதனுடைய வீடுகளுக்கு இரவானன்னு சொல்லுவாங்க. வீடு கட்டம்படி அந்த பனை மரத்தை பிளந்து வீடுகள் கட்டுமான காரியங்களுக்கு பனைமரம் உதவுகிறது. பனை ஓலை வீடு கட்டுமான காரியங்களுக்கு உதவுகிறது. பனைமரத்தில் ஒன்று பழுது இல்லை, ஒன்று வீணா போகிறதே இல்லை. ஆனால் வேதம் சொல்லப்பட்டிருக்கு, அந்த பனை மரத்தையும் கேதுரு மரத்தையும் குறித்து சொல்லப்பட்டிருக்கு, நீதிமான் அப்படியா செழிப்பான். ஒன்று அவன் வெறுமையா போவதில்லை, அவனுடைய ஆசீர்வாதங்கள் நன்மைகள் அளவிடப்படாதவைகளா இருக்கும். கேதுரு மரத்தை போல உயர்ந்திருப்பான், வாழ்ந்திருப்பான். ஜாதிகள் மத்தியில, ஜனங்கள் மத்தியில கேதுரு மரம் போல உயர்ந்திருப்பான், வாழ்ந்திருப்பான். எந்த அளவுக்கு அவனோட வளர்ச்சி இருக்குதோ, கேதுரு மரம் வளர்ச்சி இருக்கோ, அந்த அளவுக்கு ஆழம் கொண்டே இருக்கும் அந்த கேதுரு மரம். போதகர் ஐயா செய்தி, போதகர் அம்மா செய்தி கொடுக்கும்போது அந்த கேதுரு மரத்தை பத்தி சொல்லும்போது அந்த அளவுக்கு அது ஆழம் வேர் கொண்டு இருக்கும்.
நீதிமானா இருக்கிறவங்க கர்த்தருக்குள்ள வேர் கொள்ளுவாங்க. நீதிமானா இருக்கிறவங்க கர்த்தருக்குள்ள வேர் கொள்ளும் போதுதான் அவங்களுடைய செழிப்பு, அவங்களுடைய ஆசீர்வாதங்களை பார்க்க முடியும். நம்ம பனைய மரத்தை போல, பனை மரத்தை போல நீதிமான் செழித்திருப்பான். பனை போல செழித்து லீபனோன்ல கேதுரு போல வளருவான் நீதிமான்கள். அன்பு தேவஜனமே, நீங்க நீதிமான்கள்னால் பனை மரத்தை போல வாழ்க்கையில செழிக்கும், பனையை போல செழிக்கு இருக்கும், கேதுரு மரத்தை போல வளர்ச்சி இருக்கும். பனை மரத்தை போல செழிப்பு, கேதுரு மரத்தின் கேதுரு போல வளர்ச்சி இருக்கும். அன்பு தேவஜனமே, இன்றைக்கு நம்மளோட வாழ்க்கையில செழிப்பு வரணும்னா நம்ம பனையை போல கர்த்தருடைய சமூகத்தை, அப்பா நான் நீதிமான், பனையை போல செழிக்கணும் ஆண்டவரே. தன் காலத்தில் தன் கனியை கொடுத்த அந்த பனை மரத்தை போல தன் காலத்தில் தன் கனியை கொடுக்கணும். கேதுரு போல வேரூன்றி வளரணும். எந்த அளவுக்கு வேரூன்றி இருக்கோ அந்த அளவுக்கு உயரத்திலையும் அது பலத்திலையும் அப்படியே உறுதியா இருக்கும் கேதுருன்னு வேதம் சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாவது, நீதிமான்கள் பனை போல செழித்திருப்பாங்க, லீபனோன்ல கேதுரு போல வளருவாங்க. மூன்றாவது, சங்கீதம் 92ஆம் சங்கீதம் 13ஆம் வசனம். கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள். தேவனுடைய முற்றங்களில் செழித்திருப்பார்கள். தேவனுடைய பிரகாரங்களில், தேவனுடைய முற்றங்களில் செழித்திருப்பார்கள். இன்னொரு மொழிபெயர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு, ஆண்டவரின் இல்லத்தில் நாட்டப்பட்டவர் நம் கடவுளின் கோயில் முற்றங்களில் செழித்தோங்குவார்கள், செழித்தோங்குவார்கள். கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்படணும். கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் அவருடைய பிரகாரங்களில் செழித்திருப்பாங்க. தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பாங்க, முற்றங்களில் செழித்திருப்பார்கள் வேதம் சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் எத்தனையோ விதமான செழிப்போடு ஆசீர்வாதத்தோடு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அன்பு தேவஜனமே, நாட்டப்படணும் சொல்லுங்க, வேறு ஊன்றப்படணும். தேவனுடைய ஆலயத்தில் நாட்டப்படும் போதுதான் செழிப்பு உண்டாகும், ஆசீர்வாதம் உண்டாகும். ஏதோ வரோம் ஏதோ போறோம் அப்படி நம்ம ஒரு நாள் இருக்கக்கூடாது. ஆண்டவருடைய ஆலயத்தில் என்ன படணும்? வேறு ஊன்றப்படணும். வார்த்தையில வேறு ஊன்றப்படணும். தேவனுடைய வசனத்துல, தேவனுடைய ஐக்கியத்துல வேறு ஊன்றணும். சபைகள்ல வேறு ஊன்றணும். வேறு ஊன்றல நம்ம வாழ்வு செத்ததா இருக்கும் மகனே மகளே, செத்ததா இருக்கும். கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்படணும். நாட்டப்பட்டவர்கள் அவர் பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள். அவருடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள். நாட்டப்படுகிறவருடைய வாழ்க்கை செழிப்பா இருக்கும். அன்பு தேவஜனமே, இன்றைக்கு அநேக பரிசுத்தவான்களை, மிஷனரிகளை பார்க்கும்போது தேவனுடைய ஆலயத்துல நாட்டப்பட்டதுனால அவர்களுடைய ஆசீர்வாத நன்மைகளை தேவன் அண்ணாந்து பார்க்கிற விதமா வைத்திருக்கிறார் கர்த்தர். இன்றைக்கு தாவீது தேவனுடைய ஆலயத்தில் நாட்டப்பட்ட மனுஷனா இருந்தாரு. அவருடைய நாட்களில தேவனுடைய ஆலயத்தை குறித்து ஒரு பக்தி வைராக்கியம் அவரை கட்டும்படி ஏவினார். தாவீதோட குமாரன் சாலமோன் ஆலயத்தை கட்டுனா. ஆனா ஆலயத்துக்கு போகும்போது வாருங்கள் என்று சொன்ன போது இருதயம் மகிழ்ந்தது. ஏன்? ஆண்டவருடைய ஆலயத்துல நாட்டப்பட்டவர் தாவீது. ஆண்டவருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்ட தாவீதா இருந்ததுனால தான் அவருடைய வாழ்க்கை விருத்தி அடைந்தது, பலப்பட்டான். சத்துருக்கள் மேல ஜெயம் கொடுத்தார், ராஜ்யங்கள் மேல ஜெயம் கொடுத்தார். எத்தனை யுத்தங்கள், எத்தனை போர்கள் வந்தது, எல்லாவற்றிலும் ஜெயம் கொடுத்தார். தேவனுடைய சமூகத்துல நாட்டப்பட்டிருந்த ஒரு மனுஷன், தேவனை தேடி தேவனுடைய அன்புல ஐக்கியத்துல நாட்டப்பட்ட ஒரு மனுஷன் தாவீது.
லூக்கால வாசிக்கும் போது 84 வயதான அன்னாள் உபவாசத்திலே வேண்டுதலையும் ஆராதனையிலையும் தேவனுடைய சபையில நாட்டப்பட்டிருந்தாங்க, சபையில நாட்டப்பட்டிருந்தாங்கன்னு வேதம் சொல்லப்பட்டிருக்கு. அன்பு தேவஜனமே, நீங்க கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்களாக இருந்தால் அவருடைய பிரகாரங்களை செழித்திருப்பீங்க, அவர்களுடைய முற்றத்துல செழித்திருப்பீங்க. சத்தியத்திற்கு தூணும் ஆதாரமாய் கர்த்தர் உங்களை வைத்திருப்பார். ஹல்லேலூயா. முதலாவது கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான். கர்த்தரை நம்புகிறவன் தேவஜனம், இந்த நாள் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனை, கர்த்தரை நம்புவீர்கள்னால் உங்க வாழ்க்கையில செழிப்பு உண்டாகும். இன்றைக்கு ஒருவேளை உலகத்தையும் உலக மனிதர்களையும் உலக ஐஸ்வர்யத்தை நீங்க நம்புவீங்கனால் ஒருவேளை உங்க வாழ்க்கையில செழிப்பு இல்லாம இருக்கலாம். இன்றைக்கு கர்த்தருடைய சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனே, கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற அன்பு தேவஜனமே, கர்த்தரை நம்புகிறவர்கள் செழிப்பார்கள். முதலாவது கர்த்தரை நம்புகிறவர்கள் செழிப்பார்கள். ரெண்டாவது நீதிமான் பனை போல செழிப்பான். மூன்றாவது கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களை செழித்திருப்பார்கள். கர்த்தருடைய ஆலயத்தில் நீங்கள் நாட்டப்படணும். இது வரைக்கும் நாட்டப்படாம இருக்கலாம். இந்த நாள் நீங்க நாட்டப்படுங்க. ஒரு செடி நாட்டப்படும்னா அது ஜீவன் இருக்கும். அதை நாட்டப்படணும்னா ஜீவன் அற்றதா இருக்கணும். நீங்க நாட்டப்படணும் அன்பு தேவஜனமே. கர்த்தருக்குள் நாட்டப்படும் போது உங்களுடைய வளர்ச்சி காணப்படும். ஒரு செடி நம்ம நடும்போது அது வேர் ஊன்றுச்சுன்னா அதனுடைய இலைகள் வளரும். அதனுடைய வளர்ச்சி நம்ம பார்த்துருக்குறோம். ஓங்கி ஒரு மரமாக வளரவிருக்கும். அதில் எவ்வளோ ஒரு மகிழ்ச்சி, எவ்வளோ சந்தோஷம். இன்றைக்கு நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை இந்த பூமியில கர்த்தர் நம்மளை பரிசுத்த பிள்ளையை அழைத்திருக்கிறாங்க. நம்மளுடைய வாழ்க்கை நாட்டப்பட்டதா இருக்கா? இலை உதிராத மரத்தை போல இருக்குதா நம்மளுடைய வாழ்க்கை? இன்றைக்கு கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் அவருடைய பிரகாரங்களை செழித்திருப்பார்கள். ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில செழிப்பு வரணும்னா கர்த்தர் சமூகத்துல ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்பின் ஆவியாண்டவரே, உம்மை துதிக்கிறோம்ப்பா. கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான்னு கேட்ட சத்தியத்தின் பிரகாரம் எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஐயா. நீதிமான்கள் செழிப்பா இருப்பார்கள் வேதம் சொல்லுதுப்பா. பனையை போல செழிப்பார்கள் வேதம் சொல்லுதுப்பா. அப்படியா நீதிமான்களை போல நம்முடைய பிள்ளைகளை செழிக்க செய்கிற கர்த்தரப்பா நீங்க. கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் தேவனுடைய பிரகாரங்களை செழித்திருப்பார்கள் அப்பா. உடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாள் பிள்ளைகளோட வாழ்க்கையில செழிப்பு இல்லாமல் இருக்கலாம், ஆசீர்வாத நன்மைகள் இல்லாமல் இருக்கலாம். இந்த நாள் சத்தியத்தை கேட்டு மனம் திரும்பி அப்பா என் வாழ்க்கையில செழிப்பு ஆசீர்வாதம் இல்லாததுக்கு காரணம் என்னென்று இன்னைக்கு பிள்ளைகளை ஆராய்ஞ்சு அறிஞ்சு ஆண்டவரே ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் குடும்பங்களுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இது வரைக்கும் ஆண்டவரே நாட்டப்படாம அப்பா உம்மை துதிக்கிற இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை கூட நம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. உமக்குள் வேறு ஒன்று அர்ப்பணிக்கிறோம் ஐயா. உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம்ப்பா. இது நாள் முதற்கொண்டு உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வு அப்பா உம்மை துதிக்கிற சோத்தரிக்கிறோம்ப்பா செழிப்பா இருக்குமே. அதற்காய் நாங்கள் நன்றிகளை செலுத்துகிறோம் ஐயா. அப்பா ஜெபம் கேட்டீங்களா, அதற்காய் சோத்திரம். இயேசு ராஜா நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும் என்று நம்புகிறோம். கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்படுங்க, நீதிமான போல இருங்க, பனையை போல செழிக்க செய்வார் நீதிமான. அது மட்டும் இல்லை, கர்த்தரை நம்புகுங்க, கர்த்தர் உங்க வாழ்க்கை செழிப்பாய் மாற்றுவாராக. God bless you. Have a blessed day.